ஹாய், தெரியும் இந்த வீடியோ எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். எஸ், ஃபைனலி வந்து நான் பிக் பாஸ் தான் போறேன். நிறைய பேர் கேட்டீங்க, பட் என்னால் சொல்ல முடியாது, அப்படி சொல்லவும் கூடாது. அதுக்கு ஒரு பெரிய சாரி. அண்ட் என்னோட லைஃப்ல, என்னோட கெரியர்ல நிறைய இடத்துல வந்து உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் என்னை பயங்கரமா மோட்டிவேட் பண்ணியிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த பிக் பாஸ் ஜேர்னிலையும் எனக்கு நீங்க நிறைய சப்போர்ட் லவ் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதுக்கு நானும் ஏதாவது கண்டிப்பா பண்ணுவேன்னு நம்புறேன். ஸோ என்னை பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சுக்க போறீங்க. அஃப்கோர்ஸ் நானும் என்னை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க போறேன். நான் ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கேன். எஸ், கண்டிப்பா உங்க எல்லாரையும் மிஸ் பண்ணுவேன். And love you all, bye. Hi, தெரியும் இந்த வீடியோ எதுக்குன்னு உங்களுக்கு தெரியும், எனக்கு தெரியும். எஸ், ஃபைனலி வந்து நான் பிக் பாஸ் தான் போறேன். நிறைய பேர் கேட்டீங்க, பட் என்னால் சொல்ல முடியாது, அப்படி சொல்லவும் கூடாது. அதுக்கு ஒரு பெரிய சாரி. அண்ட் என்னோட லைஃப்ல, என்னோட கெரியர்ல நிறைய இடத்துல வந்து உங்களோட சப்போர்ட் அண்ட் லவ் என்னை பயங்கரமா மோட்டிவேட் பண்ணியிருக்கு. ஸோ அதே மாதிரி இந்த பிக் பாஸ் ஜேர்னிலையும் எனக்கு நீங்க நிறைய சப்போர்ட் லவ் கொடுப்பீங்கன்னு நான் நம்புறேன். அதுக்கு நானும் ஏதாவது கண்டிப்பா பண்ணுவேன்னு நம்புறேன். ஸோ என்னை பத்தி நீங்க நிறைய தெரிஞ்சுக்க போறீங்க. அஃப்கோர்ஸ் நானும் என்னை பத்தி நிறைய தெரிஞ்சுக்க போறேன். நான் ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்கேன். எஸ், கண்டிப்பா உங்க எல்லாரையும் மிஸ் பண்ணுவேன். And love you all, bye.